அன்புமணி அவர்களும் ராமதாஸ் அவர்களும் வந்து நான் பொறுப்பாளர்கள்ட்ட காசு வாங்கி தான் என் குடும்பத்தை நடத்துன்னு ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு. அன்புமணி அவர்கள் கட்சி நடத்த காசு இல்ல, எங்களுக்கு செலவுக்கு காசு இல்ல, காசு போடுங்க, ஒரு கியூஆர் கோடு காமிச்சு இதுல அஞ்சு ரூபா போடுங்க, அஞ்சு ரூபா இல்ல ஒரு கோடி போட்டாலும் உள்ள இழுக்கும், எவ்வளவு வேணாலும் போடுங்க, கட்சியில நிதி இல்லைங்கிறாரு. அப்ப எவ்வளவு தியாகிகள் வந்து இந்த சமுதாயத்துல இருந்தவங்க, முன்னோடிகள் எத்தனையோ பேர் இந்த சமுதாயத்துக்காக வன்னியர் கல்வி அறக்கட்டளையில சொத்தை கொடுத்திருக்காங்க. அந்த சொத்தெல்லாம் என்னாச்சு? அவங்க கொடுத்த நிதி என்னாச்சு? அதுல இருந்து வர வாடகை என்னாச்சு? அது ஏன் அன்புமணி அவர்களும் ராமதாஸ் அவர்களும் அதை பத்தி எங்கேயுமே பேச மாட்டேன்றாங்க. இப்போ ராமதாஸ் அவர்கள் வந்து இவ்வளவு பதினாறு குற்றச்சாட்டு சொல்றாரு, அவதூறா பேசணும் இல்லையா, நான் திருப்ப திருப்பி ரிப்பீட் பண்றேன். அந்த பாட்டில தூக்கி அடிச்சது, அவங்கள வந்து மைக்கு தூக்கி போட்டது, பைத்தியம் சொன்னது. ஆனா ஏன் அவர் பண்ண ஊழல் வாழ்க்கை எங்கேயுமே பேச மாட்டேங்கிறாரு? வன்னியர்களோட வயிற்றுல அடிச்ச விஷயத்தை ஏன் ராமதாஸ் அவர்களும் அன்புமணி அவர்களும் பேச மாட்டேன்றாங்க? இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற பிரச்சனையை பத்தி தான், அதுதான் அரசியல்னா. அவங்க ரெண்டு பேரும் ஒரு ரூம்ல ரூமை லாக் பண்ணிக்கிட்டு ரெண்டு பேர் கையில கால காலில் மாத்தி மாத்தி விழுந்துங்க, எல்லாம் அடிச்சுங்க, நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, வெளியில ஒரு முடிவு எடுத்துட்டு வெளியில வந்து நீங்க கட்சியை நடத்துங்க. அது அப்படி முடியலையா இருபத்தஞ்சு தியாகிகள்கிட்ட கட்சியை கொடுத்துருங்க, அவங்க கட்சியை நடத்திட்டு போட்டோம். அதை விட்டுட்டு எதுக்கு வந்து திருப்ப திருப்ப நாங்க சண்டை போட்டுக்கிறோம்? இவங்க சண்டை போடுற மாதிரி டிராமா தான் பண்றாங்க. அது வந்து வெறும் அரசியல் நாடகம் தான். ஒரு முடிவு எடுக்கணும்னா அன்புமணி கட்சியை விட்டு நீக்கிட்டு போக வேண்டியது தானே. பத்து நாள் முன்னாடி என்ன சொல்றாரு, அவர் தனி கட்சி வேணா ஆரம்பிச்சுக்கிட்டு போட்டுமேன்றாரு. அப்ப பொதுக்குழுல வந்து பதினாறு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. ஒழுங்கு நடவடிக்கை குழு எடு ஒழுங்கு நடவடிக்கை குழு ஃபார்ம் பண்ணி அந்த குழு வந்து இவர் பண்ண பதினாறு குற்றச்சாட்டை சொல்றாங்க. நடவடிக்கை ஐயா எடுக்கணும்னு சொல்லும்போது ஐயா ஏன் நடவடிக்கை எடுக்காம அதுல இருந்து தயங்குறாரு? அப்ப பையன் பாசம் தடுக்குதாங்க. இதே குற்றச்சாட்டை வேற யாராவது செஞ்சா கட்சி விட்டு நீக்கிருப்பாங்கல்ல. இப்ப ஏன் அன்புமணிக்கு என்ன பதில் சொல்றாரு? அவர் செஞ்ச ஊழல் வழக்கை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறாரு? அப்ப பையனை அடிக்கணும், வலிக்காம அடிக்கணும்னா இருபது வருஷமா திருந்தாத பையன் இந்த ரெண்டு மாசத்துல திருந்திருவாரா? இவர் என்னன்னா அவரோட பலத்தை காமிக்கணும், நான் தான் தலைவர். இவருக்கும் பதவி வெறி தான், அவருக்கும் பதவி வெறி தான், ரெண்டு பேருக்கும் பதவி வெறியும் பணம் வெறியும் தான். என் சமுதாயத்தை முன்னேற்றணுன்றது எந்த ஒரு தெ எல்லளவு கூட ரெண்டு பேருக்குமே எண்ணம் கிடையாது. அப்படி இருந்திருந்தா என்ன பண்ணிருக்காங்க இது வரைக்கும்? நீங்க சொல்லுங்க, பத்திரிகையாளர்கள் நீங்க இருக்கீங்க, இந்த சமுதாயத்தோட நலனுக்காக அன்புமணி அவர்கள் செஞ்ச ஒரு ஒரு தியாகத்தையோ ஒரு நல்ல விஷயத்தையோ சொல்லுங்களேன்.
நீங்கள் பேசுங்க, பத்து மணி நேரம்.
வர்ற எலெக்ஷன்ல இப்போ உங்களுடைய நிலைப்பாடு என்ன? என்ன முடிவு எடுப்பீங்க?
இல்ல, இப்போ எங்க சமுதாய மக்கள் தொடர்ந்து வஞ்சிக்கப்படுறதுனால என் சம மாவீரன் காடுவெட்டி அவர்களோட அவர்களோட வழியில நாங்க தனியா ஒரு அமைப்பு கட்டமைச்சு வர எலெக்ஷன்ல வந்து எங்க சமுதாயம் சார்ந்து எந்த கட்சி எங்களுக்கு ஆதரவு கொடுக்குதோ அந்த கட்சிக்கு நாங்க வந்து ஆதரவு கொடுப்போம். எங்க சமுதாயம் சார்ந்து நாங்க ஒரு அமைப்பு கட்டமைப்போம். அந்த அமைப்பு கட்டமைச்சு சமுதாய பணிகளை.